என்ன ராணி, வேலையெல்லாம் முடிச்சிட்டியா?
ஆமாங்க, என் வேலை எல்லாமே முடிச்சிட்டேன். இனி இது ரெண்டு குட்டிகளும் தான் கிளம்பணும். கிளம்பிட்டாளோன்னா கொஞ்ச நேரம் நிம்மதியாக உறங்கணும்.
இல்லைன்னா மட்டும் மேடத்துக்கு உறக்கமே இல்லை, அப்படியே நடிச்சிருவா.
ஆமா, நீங்க தான் கிளம்புனவர் தான் ஏன்னா உறங்கிட்டு பற்றியெல்லாம் இருக்கேன். என் ரெண்டு மூளையில கூட பெரிய ஒரு ரோதனையாவே எனக்கு இருக்கு. நான் கொஞ்சம் அசந்து உறங்கி காலையில் சமையலுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னு வச்சுடுங்க, தாம் தக்க தைய தக்கன்னு குதிக்க அழுவேன். உன்னால தான் பஸ் லேட் ஆயிட்டு, இன்னைக்கு நான் காலேஜில் வெளியே நிற்க போறேன் அப்படின்னு மூத்தவா சொல்லுவா. இளையது சும்மாவா இருக்கும்? செப்பா, நான் இன்னைக்கு ஹோம்ஒர்க் முடிச்சாம போனதுக்கு காரணமே நீதான், இன்னைக்கு மிஸ் என்ன வெளியே விட போறாவ. எம்மா அவ அஞ்சாறு கதைகளை இறக்கிடுவா உடனே.
உனக்கு காலையில எழும்பி சமையல் பண்ணி கொடுக்க வேண்டியதானே, வேற என்ன வேலை உனக்கு இருக்கு? வீட்டுல சும்மா தானே இருக்கியா?
எது வீட்டுல சும்மா இருக்கேனா? எல்லாரும் என்ன நினைச்சிட்டு தான் இருக்குதே? எல்லா ஆம்பளைகளுக்கும் இது என்ன ஒரு பேச்சா போச்சு, சும்மா தானே இருக்கியா, சும்மா தானே இருக்கியா நீ? ஆமா, காலையில 4 மணிக்கு எழும்பி 7:30 வரை கிச்சன்ல கடந்து உங்களுக்கு சாப்பாடு செய்து தர பத்தியா, அப்புறம் நான் சும்மா தான் இருக்கேன். பிள்ளைகளோ காலேஜுக்கும் ஸ்கூலுக்கும் நீங்க ஆஃபீஸுக்கும் கிளம்புன பிறகு கடைக்கு போய் மீன் வாங்கி அதை அரைச்சி குழம்பு வச்சு மத்தியானம் சாப்பாட்டு ரெடி பண்ணி வைக்க மத்தியில நான் சும்மா தான் இருக்கேன். நீங்க எல்லாரும் சாப்பிட்டுட்டு போன பிறகு நீங்க சாப்பிட்ட தட்டை கழுவி வச்சு வீடு வாசல் பெருக்கி முத்தங்கள்லாம் தூத்து தண்ணி தொளிச்சு எல்லா கோலெல்லாம் போட்டுட்டு வீட்டில் நான் சும்மா தான் இருக்கேன். அப்படியே நான் சும்மா இருந்துட்டு இருப்பேனா அந்த மணி 3-4 ஆகும். அந்த பால் வாங்கணும்னு சொல்லிட்டு பால் வாங்கி இங்கேருந்து அங்கே ஒரு நடக்கணும். அங்கே போய் பாலை வாங்கிக்கிட்டு நீங்கள் எல்லாரும் வந்தோன்னா சுட சுட உங்களுக்கு காப்பியும் ஏதாவது சாயங்காலம் பண்டமும் கேட்பே இல்லையா, உங்களுக்கு எல்லாம் செய்து தந்துட்டு நான் சும்மா தான் இருக்கேன். இதில் வேற இடையில குழுவுக்கு ரேஷனுக்கு அங்கே இங்கன்னு இடையிடையா ஓடி ஓடி அலைஞ்சு அலைஞ்சு வீட்டுக்கு வர மத்தியில நான் சும்மா தான் இருக்கேன். அது மட்டுமா, எல்லாரும் வீட்டுக்கு வந்த பிறகு நீங்க காப்பி குடிச்ச பாத்திரங்களையும் கழுவி வச்சு பண்டம் செய்த பாத்திரங்களையும் கழுவி வச்சு நான் சும்மா தான் இருக்கேன். இதெல்லாம் விட நைட்டு ஒரு ஆளுக்கு தோசை, ஒரு ஆளுக்கு இட்லி, ஒரு ஆளுக்கு சப்பாத்தி, ஆளுக்கு பிடிச்சதை விதம் விதமா வாய்க்கு ருசியா செய்து தரேன் தெரியுமா, நான் சும்மா தான் இருக்கேன்.
ஏம்மா தாயே, போதம்மா, மூச்சுடாம பேசாத, நிறுத்து. தெரியாம சொல்லிட்டேம்மா, நீ அதுக்காக நீட்டி பேசாதம்மா, போதும் போதும்.
எல்லாருக்கும் இது ஒரு பொழப்பா போச்சு. வீட்டில் சும்மா தானே இருக்க, சும்மா தானே இருக்கானே, நாங்கள் செய்ய வேலை யாருக்கு தெரியும்? நானும் இந்த டிவியில வர ஆடோல பார்த்து நினைச்சேன், காலையில 5 மணிக்கு எழும்பி குழந்தைய ஸ்கூலுக்கு அனுப்பி ஹஸ்பண்ட் ஆஃபீஸ்க்கு அனுப்பி டயர்டா எனக்கா நெவர்னு சொல்லலான்னு தான் நினைச்சேன். ஆனா இந்த வீட்டுல எல்லாரும் உழைச்சி கொட்டி நான் நூலா தேஞ்சு துரும்பா போறேன். இப்பதான் தெரியுது எல்லாம் சும்மானு.
அம்மா எம்மா எம்மா போதம்மா, தெரியாம பேசிட்டேம்மா, நிறுத்தும்மா, போதம்மா.
இனி ஒரு தடவை உங்க வாயில நான் சும்மா இருக்க வந்துடக்கூடாது பார்த்துக்கிடுங்க. அதுக்கப்புறம் நான் நானா இருக்க மாட்டேன்.
<laughs> இப்ப மட்டும் என்ன, நீ நீயாவா இருக்கா?
ராணியக்கா, ராணியக்கா.
இதுல வேற இடையில இவியல் எல்லாரையும் சமாளிக்கணும். நான் சும்மாவா இருக்கேன்?
சரி வந்திருக்காள் என்னன்னு கேளாம்.
வசந்தி வா, வசந்தி வா.
என்ன ராணியக்கா, எல்லா வேலையும் முடிஞ்சோ, சும்மா இருக்கிறியா?
எங்க வசந்தி நம்மளோட வேலை தீரும். இனிதான் பாத்திரங்கள் எல்லாம் கழுவணும், பிள்ளை எல்லாம் பள்ளியிடத்துக்கு போகணும் பாரு. இனிதான் எல்லா வேலையும் இருக்குமா? என்ன வசந்தி இந்த பக்கம்?
ஏக்கா, உங்க ரோஜா செடியில ஒரு பூ பூத்துருக்கு இல்லையா, என் அம்மா அதை கேக்க பறிச்சு வச்சு விடட்டாக்கா?
ம் சரிம்மா, வச்சு விடு. சின்ன பிள்ளை இல்லையா, ஆசைப்பட்டு கேட்குது, பறிச்சு வை.
ஆ சரிக்கா, அப்புறமா வரேன்னா.
ஆ சரி வசந்தி. பாருங்க, இதுல வேற செடிகளுக்கெல்லாம் தண்ணி ஊத்தணும். அதை சொல்ல மறந்துட்டேன். நான் தண்ணி ஊற்றி வளர்ப்பேனா அவ பிள்ளை வச்சுட்டு போகலாம். ஏன்னா நம்ம வீட்டுல பிள்ளை இல்லையா வைக்கிறதுக்கு.
ஏ அப்ப தரமாட்டேனே சொல்லியிருக்கலாம் இல்லையா?
எப்படிங்க தர மாட்டேன்னு சொல்ல முடியும்? சின்ன பிள்ளை ஆசைப்பட்டு கேக்குதுல்லையா சொன்னா சரி போட்டு.
அம்மா பொம்பளைலாம் புரிஞ்சிக்கவே முடியலம்மா.
என்ன உமா, உங்க அக்காளை காணல?
நான் ஒன்றும் அவளை கூப்பிடல சின்ன பொண்ணு. எப்போ பார்த்தாலும் எனக்கே அழுதுகிட்டு இருக்கேன்னா பார்த்துக்கியன்.
என்ன உமா சொல்லியா? உன் அக்கா உனக்கு அழியாளா? ஏன் என்னவா?
சின்ன பொண்ணு, நான் சொன்னேன் இல்லையா உன்கிட்ட, என் வீட்டிலேருந்து வாஷிங் மிஷின் நாசாகி போச்சு நீ.
ஆமா.
அப்போ நான் இவியகிட்ட சொன்னேன், எனக்கு ஒரு மிஷின் எடுத்தாங்கன்னு சொன்னேன். சரி எடுத்து தாரேன்னு தான் சொன்னாவ, இன்னும் எடுக்க கூட இல்லை சின்ன பொண்ணு.
அதுக்கு ஏன் அவ உன்கிட்ட இப்படி இருக்கியா?
நீ அத்தைக்கு வீட்டுக்கு ராத்திரி வந்தா பார்த்துக்க, இவிய கேட்டாவ என்ன மிஷினு எடுக்கலான்னு அவிய அண்ணனுக்கிட்ட கேட்டாவ. உடனே அவளுக்கு கோபம் வந்துட்டு, மிஷினெல்லாம் எடுத்து போடியாவ, எதுக்கு இப்போ எடுக்கியா செல்வா, ரூபா இல்லாத நேரம் இதெல்லாம் தேவையா அப்படி இப்படின்னு இழக்கி கொடுத்துட்டா.
அப்படியா?
அதனால என் வீட்டில் உள்ள கிறுக்கனும் இப்போ எதுக்கு மிஷினு, கையிலேயே துவைச்சி போடு அப்படின்னு சொல்லிட்டான் பார்த்துக்க. இதெல்லாம் இவளுக்கு தேவையா? அவளை தான் புத்தி இல்லாமல் இருக்கியாளா, இல்லை என் வீட்டில் உள்ளவன் தான் புத்தி கட்டிருக்கிறான்னு எனக்கு தெரியல.
நீ எதுக்கு வாஷிங் மிஷின் எடுக்கிறத அங்கே சொல்ல சொன்ன உன் மாப்பிள்ளைட்ட?
நீ வேற, நான் எல்லாம் சொல்ல சொல்லியா அவன் சொல்லியா ஆ உன்னா மைனியா இருக்க வீட்டில் போய் உடனே எழுதிட்டியான் சின்ன பொண்ணு.
இருந்தாலும் 4 முடிக்கு தான் புத்தி ஆகாது இல்லையா?
ஏய், ரெண்டு பேரும் இங்கே தான் இருக்குதுலாண்ணா, ஒரு வார்த்தை என்ன கூப்பிடவே இல்லை.
என்ன ஒரே சிரிப்பா இருக்கு?
சும்மா சின்ன பொண்ணு. என்னம்மா அப்படியே பாக்கியா, வாஷிங் மிஷின் எடுத்தாச்சா? வாயிலிருந்து ஏதாவது வாங்கி கட்டிடாதுங்க பார்த்துக்கிடுங்க. நான் என் போக்கில் இல்லை இருக்கேன், இருக்க விடணும்.
இருந்தாலும் நாலு முடி உங்களுக்கு இந்த புத்தி ஆவாதுன்னா.
நே, நானே கையில் தானே துவைக்கேன். வா, வாஷிங் மிஷின் எடுத்தா வீட்டுக்குள்ளாச்சும் துவைப்பா. நம்ம கூட குளத்துக்கு ஆற்றுக்கெல்லாம் வருவாளா சொல்லு. அதனால தான் சொன்னேன், நம்ம கூட சேர்ந்து வரட்டுங்கிற ஒரு நல்ல இடத்துல தான் சொன்னேன். அது இவளுக்கு தப்பா பட்டுட்டு.
என்ன உமா, சேர்ந்துருக்கணும்னு நினச்சி தானே இவ சொல்லியிருக்கியாவ?
ம், நல்லா சொன்னா. துணி துவைச்சதுலேயுமா சேர்ந்து தெரியலவ. அதெல்லாம் விடு. ஏன் நேற்று கீதாவை திட்டவா செய்தா?
ஆமா உமா, நானும் கேட்கணும்னு சொன்னேன். ஏன் மாமியார்னு சொல்லிச்சு. ஏன் நேற்று கீதாவுக்கு உனக்கு சண்டையா நடந்து?
சண்டைனா சண்டை, சரியான சண்டை சின்ன பொண்ணு. எப்போ பார்த்தாலும் என் விஷயத்துல தலையிட்டுட்டு இருக்கியா. அவளுக்கும் கொடுத்தேன், என் வீட்டில் உள்ளவனும் கொடுத்தேன். என்ன கீதா இந்த பக்கம்? இல்லை, என் ஃபோன் ஆஃப் ஆயிட்டு, அதான் செல் வாங்க போகிறேன். என்ன கீதா, செல் வாங்க போறியா இல்லை செல்வாவை வாங்க போறியா? வாயை வச்சுக்கிட்டு ஈரான், சும்மா இருக்க முடியாதா உனக்கு? நேத்துக்கே தர வேண்டியது உனக்கு இது. இழுவ, என் மேலேயா கையை வைக்கியா? இன்னைக்கு ஆவட்டு பார்த்துக்க. நீ என்ன இங்க லுக்கு விட்டுட்டு இருக்க? கிளம்பு, காத்து வரட்டு, கிளம்பு கிளம்பு. எங்க போனாலும் தொல்ல. சிலுப்பி சிலுப்பிட்டு வந்துருவா.
இருந்தாலும் உங்களுக்கு இது ஆவாது.
இழுவ, சவுண்டியா தள்ளியா? இன்னைக்கு பாரு எப்படி நீ வாஷிங் மிஷின் வாங்கிட்டியான்னு பார்த்துருவோம். அதான் அதில் கல்லை தூக்கி போட்டுட்டா இல்லையா? இனி வாஷிங் மிஷின் வாங்கினா என்ன, வாங்கலைன்னா என்ன? உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு. எனக்கு இருக்கிய ஆத்திரத்துக்கு உன்னை இதோட விட்டேன்னு நினைச்சு சந்தோஷப்படு, கேட்டியா? எழுவ நாலு முட்டி வந்து டக்குன்னு ஆட்டிக்கிட்டு.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.